குழந்தையாக இருக்கும்போது கொழு குழுவென்று இருக்கக்கூடிய குழந்தையை ரொம்ப அழகாக கொஞ்சி விளையாடுகின்ற நாம் பத்து வயது பதினைந்து வயது இருபத்தைந்து வயது ஆகும்போது அதே கொழு கொழுவென்று இருக்கக்கூடியவர்களை பார்க்கும்போது அழகாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதில்லை குண்டாக இருக்கிறார்களே அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம் ஆனால் எடை வந்து எனக்கு குறையவே இல்லைன்னு வருத்தப்படுபவர்கள் நம்மில் எத்தனை பேர் ஏன் உடல் எடை கூடுது ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் உங்களுடைய வெல்லஸ் குருஜியுடைய அன்பான வணக்கம் உடல் எடை அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு பாரமாகவே ஆகிவிட்டதை பார்க்கணும் குழந்தையாக இருக்கும் போது கொழு கொழுவென்று இருக்கக்கூடிய குழந்தையை ரொம்ப அழகா கொஞ்சி விளையாடுகின்ற நாம் பத்து வயது பதினைந்து வயது இருபத்தைந்து வயது ஆகும்போது அதே கொழு கொழுவென்று இருக்கக்கூடியவர்களை பார்க்கும்போது அழகாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறது இல்லை ஐயோ இவ்வளவு எடையோடு இருக்கிறார்களே குண்டாக இருக்கிறார்களே அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம் ஸோ அந்த வகையில் உடல் எடை அப்படிங்கிறது ஒரு பத்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் கொண்டு ஏன் இன்றைக்கு நூறு வயது இருக்கக்கூடிய தாத்தாவும் பாட்டியும் கூட மிகப்பெரிய அளவில் கவலைப்படுகின்ற விஷயம் உடல் எடை குறையவில்லை அப்படிங்கிறது உடல் எடையை குறைக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளாக உணவு முறையும் வாழ்வியல் முறையும் உடற்பயிற்சியும் ஏன் பன்னிரண்டு மணி நேரம் பட்டினி கிடக்கக்கூடிய இன்டர்மீட்டன் ஃபாஸ்டிங் கூட பண்ணியாச்சு சார் ஆனால் எடை வந்து எனக்கு குறையவே இல்லைன்னு வருத்தப்படுபவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கும் அப்போ உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னா ஏன் உடல் எடை கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் ஒரு வீட்டில் ஒரே வகையான உணவை சாப்பிடுகின்ற நாலு பேரில் மூன்று பேர் சமமான உடல் எடையோடு இருக்கிறதையும் இரண்டு பேரோ ஒருவரோ மட்டும் கூடுதலான உடல் எடையோடு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம் குழந்தை வயதுக்கு வருவதற்கு முன்பு மிகுந்த உடல் எடை சரியாக இருந்தால் ஆனால் வயதுக்கு வந்த ஒரு வருடத்திலேயே நாற்பது கிலோ இருந்தவள் எழுபது கிலோவாக மாறிவிட்டாள்ங்கிற கவலை வருவதும் சார் பிரசவ காலத்திற்கு முன்பு என்னோடய எடை வெறும் நாற்பத்தஞ்சு கிலோ தான் பிரசவ காலத்தில் நிறைய உடல் எடை கூடுச்சு இன்றைக்கு குழந்தை பிறந்து ஒரு வருடம் ஆகிறது எண்பது கிலோ எழுபத்தைந்து கிலோ எடையோடு போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லப்படுறதையும் சார் முன்னாடி நிறைய நான் ஃபீல்டு ஒர்க் பண்ணேன் என்னோடய எடை ரொம்ப கச்சிதமாக இருந்தது இன்றைக்கு ஆஃபீஸ் ஒர்க்குக்கு நான் மூவ் ஆகிட்டேன் உட்காந்து பார்க்குற வேலைகளை பார்க்குறேன் ஆனால் நான் என்னோடய எடை ரொம்ப கூடி போச்சு எடை கூடுதலாக இருக்கிறதுனாலேயே திருமணத்திற்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் தட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு வருத்தப்படுகின்ற நிறைய பேரை நம்ம பார்க்கணும் ஏன் உடல் எடை கூடுது பொதுவாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் ஒரு அணு உடலில் வந்து பல கோடிக்கணக்கான அணுக்கள் இருந்து சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு உறுப்பாகத்தான் உடலை நம்ம பார்க்கணும் அப்போ ஒவ்வொரு அணுவும் வேலை செய்ய வேண்டும்னா அந்த இடத்துல அதற்கு தேவையான சத்து அதற்கு தேவையான காற்று அதற்கு தேவையான நீர்ச்சத்து சத்து மூன்றுமே இருக்கிறத நம்ம பார்க்கணும் இந்த மூன்று விஷயங்களும் ஒரு சேர சீராக வேலை செய்வதற்கு தேவையான ஆற்றலும் இந்த மூன்று விஷயங்களும் வேலை செய்யும் போது உருவாகக்கூடிய கழிவுகளும் முழுமையாக வெளியேறக்கூடிய ஒரு நிலை இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு சீராக இருக்கும் நம்ம வீட்டு மாடியில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியை நம்ம என்ன பண்றோம் மாசத்துக்கு ஒரு முறை அல்லது குறைந்தது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய தண்ணீரை அனைத்தையும் வற்ற வைத்து தொட்டீரை நன்றாக சுரண்டி உள்ளே இருக்கக்கூடிய பாசிகள் தூசிகள் தும்புகள் மண்கள் அனைத்தையும் எடுத்து அந்த தொட்டியில் உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் நீக்கி பிறகு உரமிடப்பட்ட மருந்துகளையோ அல்லது பூச்சிக்கொல்லி மருந்துகளையோ போட்டு நன்றாக காய வைத்து மீண்டும் கழுவி கடைசியாக நல்ல நீரை நிரப்பி அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய நீரை நம் பழக்கத்துக்கு வைத்துக்கொள்கிறோம் அப்போ யோசித்து பாருங்கள் பிறப்பதற்கு முன்பு இருந்தே நம்ம உடம்புல சேரக்கூடிய கழிவுகளை முறையாக நம்ம வெளியேற்றவில்லை அப்படின்னா என்னாகும் உடல்ல ஒவ்வொரு உறுப்புகளாக பாதிக்க ஆரம்பிக்கும் குழந்தை பருவமாக இருக்கும்போது நுரையீரல் நோய்கள் தொற்று நோய்கள் மத்திய வயதுக்கு வரும்போது மலச்சிக்கல் மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் வயதாகும்போது மூட்டுகளுடைய தேய்மானம் இதெல்லாம் இயற்கையாகவே வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஆனால் மிகப்பெரிய தவறு இன்றைக்கு உணவு நீர் காற்று உடல் சுத்தி மனோசுத்தி ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய ஏழு வாழ்வியல் கொள்கைகளை அடிப்படையாக வைத்து நம்முடைய ஆரோக்கியத்தை புரிந்து அறிந்து பின்பற்ற நம்மால் முடியுமேயாயின் நம்ம உடலுக்கு எந்த விதமான நோய்களும் நோய்த்தன்மையும் வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சிரமம் என்ன அப்படின்னா இன்றைக்கு நோய்த்தன்மையோடு நாம் இருப்பது அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட விதின்னு நினைக்கிறோம் அது கிடையவே கிடையாது அது தான் உடல் எடை கூடுதலாக இருக்கிறதும் நமக்கு விதிக்கப்பட்ட விதின்னு நினைக்கிறோம் அப்படி கிடையவே கிடையாது உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளால் உருவாகக்கூடிய நோய்த் மாற்றங்களை மாற்றக்கூடிய வகையில் இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிற வார்த்தைக்கு அழட்சியின் பேர் அந்த இன்ஃப்ளமேஷனை மாற்றக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நோயற்ற தன்மையை உடலில் உருவாக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு அர்த்தம் அந்த நோயற்ற தன்மையை உடலில் உருவாக்கக்கூடிய காரணிகளை நாம் உணவிலோ வாழ்வியல் முறையிலோ யோகம் மூலமாகவோ தியானம் மூலமாகவோ மூச்சு பயிற்சி மூலமாகவோ உடலில் இருக்கக்கூடிய மனம் ஆத்மாவுடைய சுத்தி மூலமாகவோ அல்லது ருத்துச்சரியை அல்லது தினச்சரியை மற்றும் ராத்திரி சரியைன்னு சொல்லக்கூடிய தினசரி வாழ்வியல் முறையில் பின்பற்றக்கூடிய பழக்க வழக்கங்களில் ஒரு பகுதியாகவோ வைத்து கொண்டோமே ஆனால் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா முப்பது சதவீதம் நம்ம உணவிலிருந்து கிடைக்கக்கூடியது முப்பது சதவீதம் நம் செய்யக்கூடிய வாழ்வியல் மாற்றங்கள்னு சொல்லக்கூடிய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லேருந்து கிடைக்கக்கூடியது முப்பது சதவீதம் யோகம் பிராணாயாமம் தியானத்தின் மூலமாக நம் உடல் அடையக்கூடியது மீதி பத்து சதவீதம் மட்டும்தான் நாம் எடுக்கக்கூடிய மருந்துகள் அது இயற்கை மருந்துகளோ செயற்கை மருந்துகளோ எதாக இருந்தாலுமே பத்து சதவீதத்திற்கு மேலாக நம்ம உடம்பில் ஆரோக்கியத்தை காத்து நோய்களை குணப்படுத்தி கொள்வதற்கோ மருந்துகளுடைய உதவி கிடைக்குமா அதைவிட பெரிய அளவில் மருந்துகள் உதவி செய்யுமா தற்காலிகமாக வேண்டுமானால் செய்யலாமே தவிர நிரந்தர மருந்துகளுடைய உதவியோடு நம்ம உடலால் இயங்க முடியாது அந்த வகையில் இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லக்கூடிய உடலில் ஏற்படுகின்ற வளர்சிதை மாற்றத்தால் ஏற்படுகின்ற அகட்சிகளையும் உடலில் தினசரி நடக்கக்கூடிய அமிலம் மற்றும் காரம் சார்ந்த அமில ஊக்கி வினை ஊக்கிகளால் நடைபெறுகின்ற மாற்றத்தையும் வயதாகின்ற மாற்றத்தால் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் காலநிலை மாறுபாடுகளும் விஷத்தன்மையான உணவுகளும் ஒவ்வாமை ஏற்படுத்துகின்ற உணவுகளும் உடலில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களையும் உடலுக்கு தேவையான பிராணவாயு சார்ந்த காரணிகளை உடல் முழுமையாக கிடைக்காமல் உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் தூக்கம் சரியாக இல்லாமல் மன அமைதியற்று எதிர்மறை எண்ணங்களோடு நாம் போராடி கொண்டிருக்கும் போது நமக்கு உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் மாற்ற நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னா இந்த உடல் பருமன் கூறைய கஷாயம்தான் யாரெல்லாம் இன்னைக்கு வெயிட் லாஸ் ப்ராசஸில் இருக்கீங்களோ வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற கடுமையான முயற்சியில் இருக்கீங்களோ நீங்கள் என்ன செஞ்சாலும் நல்லா ஞாபகம் வச்சுங்க உணவு நீர் காற்று உடல் சுத்தி மனோசுத்தி ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசங்கிற அந்த ஏழு பில்லர்ஸோடு சேர்த்து இந்த உடல் பருமன் குறைய கஷாயம்னு சொல்லக்கூடிய ஓமம் சுக்கு மிளகு வாயு வாயுவிடங்கம் பெருங்காயம் பூண்டு மற்றும் கருப்பட்டி இந்த ஏழு பொருட்கள் ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுக்க ஆரம்பிக்கும் போது படிப்படியாக உடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சார்ந்த காரணிகள் மாற ஆரம்பிக்கும் போது உடலுடைய ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அது யோகாவாகட்டும் அல்லது ஜிம் எக்ஸசைஸ் ஆகட்டும் ஆரோபிக்ஸ் ஆகட்டும் ஜூம்பா டான்ஸ் ஆக இருக்கட்டும் இந்த மாதிரி பயிற்சிகள் எதாக இருந்தாலுமே படிப்படியாக அவை உடல்ல ஆரோக்கிய மாற்றங்களை கொண்டு வந்து நம்மை குணப்படுத்தி விடுவதை நாம் பார்க்க முடியும் ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு நிறைய வயதானவர்கள் என்னை பார்க்க வரும்போது அவர்களுடைய சராசரி உடலமைப்பை விட இருபது கிலோ அல்லது முப்பது கிலோ அவர்கள் கூடுதலாக இருக்கிறத நம்ம பார்க்கணும் அப்போ இருபது கிலோ முப்பது கிலோ அவர்கள் கூடுதலாக இருக்காங்க அப்படின்னு வரும்போது அந்த எடையை குறைப்பதற்கான முயற்சிகளை நாம் சொல்லும்போது பெரும்பாலும் சார் நான் உணவு கட்டுப்பாடு இருக்கேன் நான் வந்து உடற்பயிற்சி செய்கிறேன் என்னால் முடிந்த அளவுக்கு நான் வந்து ரெண்டு வேலை தான் உணவை சாப்பிட்றேன் நான் நிறைய அரிசி உணவு சாப்பிடுவது கிடையாது நான் பாரம்பரிய அரிசி தான் பயன்படுத்துறேன் நிறைய அசைவத்தை சாப்பிடுவது கிடையாது எண்ணெய் பலகாரங்களை சாப்பிடுவது கிடையாது இனிப்புகளை சாப்பிடுவது கிடையாதுன்னு நிறைய விஷயங்கள் அவர்களால் சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு நிறைய நேரங்கள்ல நான் பார்க்கும்போது அவர்களுடைய உடல் எடை குறையாமல் இருப்பதற்கான காரணம் அப்படின்னா இந்த உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படாததானோ உடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அணுக்கல்லையும் இருக்கக்கூடிய அழற்சியினால் அந்த அணுக்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற முடியாமல் கழிவுகளை சேர்த்து சேர்த்து சேர்த்தே நம்ம உடம்பு குண்டாகி கொண்டே போறதை நம்ம பார்க்கணும் அப்போ இந்த ஓமம் சுக்கு மிளகு வாயுவிடங்கம் பெருங்காயம் பூண்டு மற்றும் கருப்பட்டி இந்த ஏழு பொருட்களையும் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முன்னூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை இரவு ஒரு வேளை உணவுக்கு முன்பு ஒரு தீநீராக பருகுகின்ற ஒரு வழக்கத்தோடு உணவு நீர் காற்று உடல் சுத்தி மனோசுத்தி ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய ஆயுர்வேதத்துடைய அடிப்படையான ஆரோக்கியத்திற்கும் ஆயுளுக்கும் உதவி செய்யக்கூடிய இந்த ஏழு தூண்களையும் சேர்த்து முறையான வாழ்வியல் முறையில் நம்மால் வாழ முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும் மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி நன்றி வணக்கம் ஆயுர்வேதம் டர் ஸ்ரீவர்மாஸ் இது ஆயுத கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை ஜூன் மாதம் இரண்டாம் வாரம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஹோசூரிலும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் அனீஷ் ஃபாத்திமா அம்பத்தூர் டாக்டர் சோனாலி கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மேகலா வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி டாக்டர் ரிஸ்வானா திருவண்ணாமலை டாக்டர் சரஸ்வதி சேலம் டாக்டர் மேரி கல்சா திருச்சி டாக்டர் அபினாஷா தஞ்சாவூர் டாக்டர் ஜபஸ்டின் நாகர்கோவில் டாக்டர் அபினாஷா மோபிஷா மதுரை டாக்டர் பிரியதர்ஷினி ஹோசூர் டாக்டர் சித்தாநாத் மும்பை பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை கால நிவாரணம்